வணக்கம். ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் மரபுக்கலை கட்டடக்கலை பட்டம், கதை சிற்பம், மரச்சிற்பம், கற்சிற்பம், உலோகச் சிற்பம், Traditional architecture, traditional sculpture, traditional drawing and painting, அதாவது மரபு ஓவியம் மற்றும் வண்ணம், அந்த பட்டப்படிப்புகள் நீங்கள் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசினுடைய கலை பண்பாட்டுத்துறை அரசினர் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரி மாமல்லபுரத்தில் இருக்குது. தொழில் பயிற்சியுடன் கூடிய நான்கு ஆண்டுகள் இளங்கலை பட்ட படிப்புகள் இங்கே சொல்லித்தராங்க. தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகத்தினுடைய இணைவு பெற்றது. அதனால் மாணவர்கள் சேர்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் சேரலாம். மாமல்லபுரம் அரசினர் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரிகளில் நான்காண்டு இளங்கலை பட்டப்படிப்பு மாணவ மாணவிகள் ரெண்டு பேருமே தகுதி இருக்கிறவங்க சேரலாம். W W W dot A R T A N D C U L T U R E dot T N dot G O V dot I N, அதாவது art and culture dot T N dot G O V dot I N அந்த இணையதள முகவரிக்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். கோர்ஸ் பேர் என்ன அப்படின்னா இளங்கலை பட்டப்படிப்பு நான்காண்டு காலம் btech தான். btech பிஇ பிடெக்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி btech அப்புறம் B F A ரெண்டு டிகிரி கோர்ஸ் இருக்குது. btech B F A ரெண்டு டிகிரி கோர்ஸ். ஸோ தொழில்நுட்பவியல் இளையர் மரபு கட்டடக்கலை பட்டம் BTech degree in traditional architecture, அந்த கோர்ஸ் சேரணும் அப்படின்னா பன்னெண்டாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அல்லது அதற்கு இணையான பாடத்தில் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஓகே. மேக்ஸ் ஒரு பாடமாக இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கவின் கலை இளையர் மரபு சிற்பக்கலை பட்டம், அதாவது கற்சிற்பம், கதை சிற்பம், மரச்சிற்பம், உலோகச் சிற்பம், இந்த மாதிரி ஏதாவது அந்த கோர்ஸில் நீங்கள் சேரணும் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து B F A degree in traditional sculpture. அது B F A, btech கிடையாது, B F A, அதாவது BACHELOR OF FINE ARTS. அந்த டிகிரி கோர்ஸ் நீங்கள் சேர்ந்து படிக்கணும்னாலையும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று இருந்தால் போதும். கவின் கலை இளையர் மரபு ஓவியம் மற்றும் வண்ணம் பட்டம், அதாவது B F A degree in traditional drawing and painting. So அதுவும் B F A course, bachelor of fine arts. அதில் நீங்கள் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா பன்னெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், அல்லது அதுக்கு இணையான பட்டப்படிப்பில் ஏதாவது தேர்ச்சி பெற்றிருந்தாலும் ஓகே தான். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது நிறைவு செய்யாதவர்கள், அதாவது இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, அதாவது ஆதி திராவிடரும் பழங்குடியினரும், மற்ற பிரிவினருக்கு இருபத்தி மூணு வயது நிறைவு செய்யாதவர்களாக இருக்கணும். ஸோ நீங்கள் சேர்ந்து படிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு ஐம்பது ரூபாயும் இதர பிரிவினருக்கு நூறு ரூபாயும் விண்ணப்ப கட்டணம். இது பார்த்தீங்கன்னா தொடர்புடைய அந்த கல்லூரியினுடைய வங்கி கணக்கில் செலுத்தணும். தொகை செலுத்திய சலான், அந்த உரிய சான்றிதழ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இணையதளத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ விண்ணப்பம் கட்டணம் செலுத்துறதுக்கு அவங்க பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே அந்த வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து விண்ணப்பிங்க. கூடுதல் விவரம் உங்களுக்கு தேவைனாலையும் செல் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அல்லது அரசினர் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரி மாமல்லபுரம், அங்கேயே நீங்கள் டைரெக்டாக போய் கூட நீங்கள் விசாரிக்கலாம். Art and culture dot T N dot G O V dot I N அந்த இணையதளத்தில் நீங்கள் விண்ணப்பம் பதிவு செஞ்சு அந்த கட்டண சலான் சான்றிதழ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுறதுக்கு கடைசி நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. நன்றி.